மிக கடுமையான நெஞ்சுவலி காரணமா இப்போ இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் அவசர அவசரமா மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு இருதயத்துல அடைப்பு இருக்கிறது மட்டும் இல்லாம அவரை மோசமான உடல்நிலையோட அனுமதிக்கப்பட்டதாகவும் முழு மருத்துவ கண்காணிப்போட தீவிர சிகிச்சையில இருந்துட்டு இருக்கிற ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற விஷயங்களும் இன்னைக்கு அதிகாலையில ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அந்த பதற வைக்கிற விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி தான் தன்னுடைய மனைவி ஷாயிரா பானு அவங்களை விவாகரத்து செஞ்சாரு. அதுல இருந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் பெரும் சோகத்துல இருந்து வந்ததா சொல்லப்படுது. இதனாலேயே அடிக்கடி அவருக்கு உடல்நிலையும் சரியில்லாம போயிருக்கு. மேலும் இதுல இஸ்லாமியர்களுக்கு இப்போ ரம்ஜான் மாதம் அப்படிங்கிறதுனால ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தொடர்ந்து நோன்பு வச்சுட்டு வந்திருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அதிகாலையில அவர் சாப்பிட்டு நோன்பு வைக்கும் போது அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. சாதாரண வலியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கையில வலியானது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகி அந்த வலி கடுமையானது மட்டும் இல்லாம ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் வலியால துடிச்சும் போயிருக்காரு. இதனால பதறி போன அவருடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு கொஞ்சம் கூட தாமதம் செய்யாம அவரை உடனடியா சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு எடுக்கப்பட்ட பரிசோதனையில அதிர்ச்சியான விஷயம் காத்திருந்திருக்கு. அவருக்கு இருதயத்துல கடுமையான அடைப்பு இருக்கிறது மட்டும் இல்லாம உடனடியா ஆஞ்சிய அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் பரிந்துரைச்சிருக்கிறதா செய்தி வட்டாரங்கள்ல சொல்லப்படுது. இப்போ ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் மருத்துவர்களுடைய தீவிர கண்காணிப்புல இருக்கிறதாகவும் தொடர்ந்து இப்போ எல்லா வகையான முழு உடல் பரிசோதனை எடுத்திருக்கிறதாகவும் மருத்துவர்களும் உடனடி சிகிச்சைக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறதா சில முக்கியமான தகவலும் வெளியாயிருக்கு. இப்போ காலையிலேயே இந்த அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கிறது தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் அவருடைய தீவிரமான ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் நல்லபடியா வீடு திரும்பணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.